பூமி சுழல்கிற போது நமக்கு சூரியன் தெரியாது, அப்ப இருளா இருக்கும். மறுபடியும் அது சுழன்ற சூரியனை பார்க்கும்போது பகல் வரும். சூரியன் எப்பவுமே இருக்குது, நமக்கு தெரிகிறது இப்பதான், அதனாலதான் உதிக்கிறது. அப்ப என்னன்னா முருகப்பெருமான் புதுசா பிறக்கல, அவன் பிறக்கல, அவன் ஏற்கனவே இருக்கிறான். இருக்கிற அந்த முருகப்பெருமான் சிவசக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் எப்படி சூரபதுமனை வதம் செய்து எங்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று தேவர்கள் வேண்டினார்களோ அப்படியே அந்த வரத்தை நிறைவேற்றுவதற்காகவே அவன் அவதாரம் செய்தான். அப்பதான் வர்றான் அவன், உதித்தான் என்று. இந்த இந்திராணி என் மாங்கல்யம் பறிபோக போகிறதுன்னு அழுதாலாம். சூரபதுமன் விடமாட்டான், என் மாங்கல்யம் பறி போயிருச்சு அப்படின்னு அழுதாலாம் இந்திராணி. அந்த இந்திராணியினுடைய அழுகையை சரி செய்து இந்திரா உன்னுடைய இந்திரன் வச்சுக்கோ அப்படின்னு இந்திரனை கொடுத்து தேவலோகத்தை மீட்டு கொடுத்து அவளுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை நிலையாக கொடுத்தானா முருகப்பெருமான். ரொம்ப அழகா அருணகிரியார் பாடுறார். சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரணைகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாருட வெகுமோக சத்தியப்பிரிய ஆலிங்கன சிந்தாமணி கரசக்கரக்கடக்க போல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் ஒரு சித்திரக்கலாப மயிலாம் மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசரோதய கிருத்திகா வரப்புத்திர ராஜீவ பரியங்க தந்திய மந்திராணி மங்கிலிய தந்து ரக்ஷாபர இந்திராணி மங்கிலிய தந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகன் ஏறு நீல கிரீவ ரத்ன கலாப மயிலேன் பண்ணார். என்ன பாடுறார் அருணகிரியார்? இந்திராணியுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றி கொடுத்தவனே, இந்திரனுக்கு அவனுடைய தேவலோகத்தை மீட்டு கொடுத்தவனே, தேவர்களின் துன்பத்திலிருந்து அவனை விடுவித்தவனே என்று பாடுகிறார் அருணகிரியார். இந்த கலிகாலத்திலும் எத்தனை எத்தனையோ அற்புதங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான்.